Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் நம்ம காலையிலே பார்த்தோம் இல்லையா, ராணவுக்கு ஒரு பெரிய இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு இந்த பெல்ட் டாஸ்கில் அப்படின்றத பார்த்தோம். ஸோ அது நம்ம எதிர்பார்த்ததை விட நமக்கு அது வீடியோ பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒருத்த வலியில் தன் கண் முன்னாடி ஒருத்த வலியில் துடிச்சிட்டு இருக்கான். டே எனக்கு சத்தியமாக வலிக்குதா அப்படின்னு கதறிட்டு இருக்கான். மனசாட்சியே இல்லாமல் இந்த வீட்டுக்குள்ளே மனசாட்சி, மனிதாபிமானம், கொஞ்சம் பாசம், நேசம் அப்படின்னு பேசுகிறவங்க எல்லாரும் அவனை சுற்றி பார்த்துட்டு ஏ அவன் நடிக்குது, அது நடிக்குது அப்படின்றாங்க. இப்போ டபுள் டாஸ்கில் அன்ஷிதா என்ன பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. எனக்காக ஒருத்தர் பனிஷ்மெண்ட் வாங்கினா என்னால் தாங்க முடியாது, என்கிட்ட ஒருத்தி சாரி சொல்லிட்டு இருந்தா என்னால் தாங்க முடியாது, என்னாலலாம் இப்படி டெவிலாக நடிக்கவே முடியாது, என்னாலலாம் பண்ணவே முடியாதுன்னு ஒருத்தி ஓவர் ஆக்டிங் விட்டாலே அன்ஷிதா. இந்த வீட்டுக்குள்ளே அப்படியே தான் தான் ஒரு அன்னபூரணி அப்படின்ற பேரில் திருடி தின்னுவா, நான் எல்லார் மேலேயும் பாச காட்டுறேன் அப்படின்ற பேரில் எல்லாரையும் கார்னர் பண்ணுறது, ஒருத்தரை அடிக்கடி நீ நடிக்குது, உனக்கு இதுதான் நீ பண்ண தெரியும், நீ இவ்வளோ ஃபேக்கு நடிக்குதுன்னு அடிக்கடி ஒருத்தரை பிராண்ட் பண்ணுற இந்த அன்ஷிதா இப்போ கண் முன்னாடி பார்க்குறான், அவன் வழியில துடிக்கிறான் இருக்கா, அப்போ அவன் நடிக்குது நடிக்குதுன்னு சொல்லி மற்றவங்களையும் ஹெல்ப் பண்ண விடாமல் தடுக்கிறீங்களே, நீங்களும் ஹெல்ப் பண்ண மாட்டீங்க, இன்னொருத்தரும் ஹெல்ப் பண்ண போறவனையும் ஏன் வேண்டாம் வேண்டாம் அவன் நடிக்கிறான் அப்படின்ட்டு இருக்கிறீங்க. உங்கள் ஜெஃப்ரியை வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தோம், ஐயோ என் தம்பி மாதிரி அவன் எனக்காக அவன் பனிஷ்மெண்ட் வாங்கினா என்னால் தாங்க முடியாது, நான் வெளியே போகிறேன் அப்படின்னு என்ன ஓவர் ஆக்டிங் விட்டா. பக்கத்தில் பவித்ரா ரொம்ப ஸ்வீட்டான பொண்ணு, இந்த வீட்டில் யாரையும் ஹர்ட் ஆக்காத பொண்ணு, ரொம்ப ஸ்வீட்டாக சாஃப்ட் அண்ட் செட்டிலாக இருக்கிற பவித்ரா அந்த கல்லு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பிடிச்சி அப்படி கட்டி பிடிச்சிட்டு வச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் தான் நம்ம பேசுவீங்க, இங்கே இருக்கிறவங்களோட மண்டையை கழுகுறாரு முத்து, மற்றவங்களோட இமோஷன்ஸில் விளையாடுறாரு முத்து அப்படின்னு இமோஷன்ஸை பற்றி நிறைய பேசுவீங்க. உங்களை ஒருத்தர் டாஸ்கில் ஏதாவது சொல்லிட்டா கூட இந்த ஹோட்டல் டாஸ்க் நடந்துச்சு, அப்போ இவங்க மேனேஜராக இருந்தாங்க பவித்ரா. அப்போது நீங்கள் ஒழுங்காக மேனேஜராக இல்லைன்னு டாஸ்கில் சொன்னதுக்கே 2 நாள் உட்காந்து அழுதாங்க, என்ன எல்லாரும் வாண்டடாக இப்படி பண்ணுறாங்க, அவங்களுக்கு நான் மேனேஜராக இருக்கக்கூடாது, அதுக்கு தான் அப்படி பண்ணுறாங்க, எல்லாரும் எமோஷன்ஸில் விளையாடுறாங்க அப்படின்னு அழுகுறீங்க. உங்கள் கண் முன்னாடி ஒருத்தன் கதறான், டே எனக்கு சத்தியமாக வலிக்குதுடா அப்படின்னு கத்துறான். அதை பார்த்துட்டும் அந்த கல்லு தான் முக்கியம்னு கல்லை பிடிச்சிக்கிட்டு திரும்பி பார்த்துட்டு ஆ இருக்கானா, சரி கத்துறான், உயிரோட தான் இருப்பான், அப்புறம் நமக்கு என்ன, நமக்கு கல்லு தானே முக்கியம், டாஸ்கில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு விளையாடுறீங்களே. அப்பா பவித்ரா பயங்கரமான செல்ஃபிஷ். பவித்ராவை நம்ம நினச்சிட்டு இருக்க ஒரு விஷயத்த வந்து அவங்க டேரெக்டாக பேசுகிறாங்க அப்படின்னு, ஆனால் அவங்க ஒரு விஷயத்தை டேரெக்டாக பேசுறது. இப்போ சௌந்தர்யாக்கும் ஜாக்லினுக்கும் நேற்று பிரச்சனை, அதை ஜாக்லின் வந்துட்டு பவித்ரா கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, சௌந்தர்யா வந்துட்டு என் கூடவே இருந்த என் முதுகுல குத்துறா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்திருப்பாங்க. அதை அவங்க வந்து முத்துக்குமரன் கிட்டயும் சொல்லியிருக்காங்க, மஞ்சரி கிட்டையும் பேசியிருக்காங்க ஜாக்லின். அதை கொண்டு வந்து பவித்ரா சௌந்தர்யா கிட்ட போட்டு கொடுக்குறாங்க. ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் பிரச்சனை நீங்களே சால்வ் பண்ணிக்க வேண்டியதானடி, அவ பாரு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கா, நீ பாரு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்க, ஏன்டி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு எவ்வளோ அழகாக போட்டு கொடுத்துட்டாங்கன்னா, இங்கே பாரு சௌந்தர்யா உன்னை பற்றி ஜாக்லின் அங்கே எல்லார்ட்டையும் போட்டு கொடுத்துட்ருக்கா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அவங்க பல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு அன்ஷிதா சாப்பிடாம அந்த ஒரு தடவை வந்து முத்துக்குமரன் அவங்க அன்ஷிதா வந்து பாய்ஸ் டீமில் இருக்கும்போது முத்துக்குமரன் சாப்பாடு கொடுக்கல அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. அப்போ பசங்கள்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை பவித்ரா பார்த்துட்டு ஏன் அன்ஷிதா இல்லையான்னு இங்கே வச்சுலாம் கேட்கல. அங்கே போய் அன்ஷிதா கிட்ட, அன்ஷி உன்னை மட்டும் விட்டுட்டு எல்லாரும் சாப்பிட்றாங்க, நீ சாப்பிடலையா அன்ஷி அப்படின்னாங்க. ஸோ அப்படி பல இடங்கள்ல இன்டெரக்டாக போட்டு கொடுத்துட்டு நான் ரொம்ப நல்லவன்ற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க பவித்ரா. ஸோ இவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே இந்த மனிதாபிமானம், பாசம், எமோஷன்ஸ்னு பேசுறீங்களே, உங்கள் கண் முன்னாடி ஒருத்தன் துடிக்கிறான், அவன் பொய் சொல்கிறான், பொய் சொல்லலை, இல்லை அவன் எத்தனை தடவை இது வரைக்கும் பொய் சொல்லியிருக்கா? ராணவ் ஒரு கேமில் ஒரு டாஸ்கில் நான் சுவாரஸ்யமாக பண்ணணும், டாஸ்கில் நான் ஏதாவது பெர்ஃபார்ம் பண்ணணும்னு பண்ணியிருக்காரு. அது உங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு பண்ணுவார். இப்போது அந்த ஒரு டாஸ்க் நடந்துச்சுல, அந்த ஒர்க்கர் டாஸ்கில் அவரோட டீம்மேட்ஸ் கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணார். நான் ஏதாவது பண்ணட்டுமா, ஏதோ ஒரு கண்டென்ட் பண்ணணும்ல மச்சான் அப்படின்னு பண்ணார். ஸ்கூல் டாஸ்க்லையும் அவர் சொல்லிட்டு அது ஆல்ரெடி நீங்கள் பிளான் பண்ணதை அவர் பண்ணார். எத்தனை தடவை தனக்கு வலிக்குது, ஃபிசிக்கலாக ஹர்ட் ஆயிட்டேன்னு எத்தனை தடவை அவன் நடிச்சது இவங்கெல்லாம் பார்த்தாங்களாம்? ஏன்டா கொஞ்சம் கூட உங்களுக்குலாம் மனிதாபிமானம் இல்லை? அந்த ஜெஃப்ரி கொசு மாதிரி இருக்கான். ராணவ் நினச்சா ஒரு நிமிஷத்தில் அவனை தள்ளி விட்டுற முடியும். பட் டாஸ்கில் வந்துட்டு ஃபிசிக்கல் வயலன்ஸ் முதல்ல நம்ம ராணவ் தொடுறதே கிடையாது. அவர் அந்த டாஸ்கில் இருக்கிற அந்த கல்லை தான் பவித்ராட்டேருந்து பிடுங்க போகும்போது தான் ஜெஃப்ரி தள்ளுறாரு. மேபி ஜெஃப்ரி போய் ராணவ் மேலே விழுந்திருக்கிறார். ஏன்னா நம்மளோட ராணவோட ஷோல்டர் ரைட் ஷோல்டர் தான் கீழே விழுகுது. ஆனால் ஜெஃப்ரி வந்து லெஃப்ட் ஷோல்டரில் வந்து இடிக்கிறார். அதனால அவருக்கு ஏதோ பெயின் இருந்திருக்கும் போல இருக்கு. பட் நம்ம ஜெஃப்ரிக்கு மனசில் என்ன டாக்டர் இல்லை லாயர்னு நினைப்பான்னு தெரியல. டாக்டர் மாதிரியே ஒரு விஷயம் சில நேரம் பேசுவார். ஏய் அவன் விழுந்தது ரைட் சைடில், அவன் இந்த சைடில் பிடிச்சிட்டு இருந்தா அதெல்லாம் நடிக்கிறான் அப்படின்றாரு. இல்லை தனக்கு தான் பாயிண்டா பேச தெரியும் அப்படின்ற மாதிரி, ஏய் யாரும் வராதிங்க அவன் நடிக்கிறான் ப்ரோ, நடிக்கிறான் ப்ரோ அப்படின்றான். டேய் நீ பிசிக்கல் வயலன்ஸ் பண்ணிட்ட, ஒருத்தன் வலியில துடிக்கிறான், அது என்னன்னு கூட பார்க்காம அவன் நடிக்கிறான், யாரும் வராதிங்கன்னு சொல்றாங்க. இவங்களாம் எப்படி இதெல்லாம் பண்றாங்கன்னே தெரியல. டே பை டே நீங்க டாஸ்க்குன்ற பேர்ல எந்த அளவுக்கு ஹார்ம்ஃபுல்லாக மாறிட்டு இருக்கீங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த நேரம் நம்மளோட அருண், விஷால் இவங்க தான் வராங்க. அருண் தான் வந்துட்டு அந்த இடத்துல டே வா பார்த்துக்கலாம், வாடா வாடா அப்படின்னு தூக்குறாரு. அந்த நேரமும் ஜெஃப்ரி ப்ரோ இல்லை ப்ரோ அப்படின்னு டே இர்றா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. ஸோ அது வந்து கன்ஃபெஷன் ரூம்குள்ளே கூட்டிட்டு போறாங்க. ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா உடனே அங்கே இருக்க டாக்டர்ஸே சரி பண்ணிடுவாங்க. பட் மேஜர் இஷ்யூ இருக்கிறனால தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகப்பட்டார் அப்படின்னு பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்றாரு. அப்பதான் எல்லாரும் ஐயோ அப்படியா, அவ்வளோ பெருசா, அப்போ உண்மையாகவே எனக்கு ஏதோ பிரச்சனை தான் போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா சின்ன ப்ராப்ளமாக இருந்தால் டாக்டரே அங்கே க்யூர் பண்ணியிருப்பாரு. ஸோ ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் தான் சரி பண்ணுறாங்க. பட் அவர் வீட்டுக்குள்ளே தான் இருக்காரு. இப்போ வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு தான் இருக்காரு. பட் இந்த சௌந்தர்யா ஐயோயோ அப்பாவை பற்றி பேசிட்டான் ஆயாவை பற்றி பேசிட்டான்னு சண்டை போடுவாங்களே, அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏய் ராணவ் எப்போ நடிக்கிறான் எப்போ உண்மையாக இருக்கானே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு. ஏம்மா நீ ஒரு நாளைக்கு எத்தனை முகத்தமாக காட்டுற, உன்னோட க்யூட் ரியாக்ஷன் ஒரு நாள் காட்டுவ, திடீர்னு டெவில் மோடில் போய் கத்துவ, திடீர்னு க்யூட்டுன்ற பேரில் கிரிஞ்சா ஒன்று பண்ணுவேன். ஸோ நீ 1008 முகத்தை நீ வீட்டுக்குள்ளே காமிச்சிக்கிட்டு ராணவ் என்ன பண்ணுறான்னு தெரியவே மாட்டேங்குது, அவன் எப்போ ஓவர் ஆக்டிங் விட்டுறான் எப்போ ரியலாக இருக்கானே தெரிய மாட்டேங்குது அப்படின்றாங்க. இப்போ அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற அத்தனை பேரும் எப்படி நடிச்சிட்டு இருக்காங்கன்றது அங்கே இருக்க அவ்வளோ பேருக்குமே தெரியும். விஷர்லாம் எடுத்துக்கிட்டோம், முன்னாடி ரெண்டு ஃபன்னு, நடுவில் விஷத்தை கக்கிட்டு பின்னாடி ரெண்டு ஃபன்னை போட்டுருவார். கேட்டால் நான் ஒரு என்டர்டெய்னர்னு சொல்றார். அது வீட்டுக்குள்ளே இருக்க அத்தனை பேருக்கும் தெரியும் விஷால் எப்படி வந்து ஒரு வன்மத்தை தன்னோட ஃபன்னான ஒரு டாக்ஸ் மூலியமா வெளியே கொண்டு வராருன்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் உங்க யாராலையும் போய் விஷால் கிட்ட பேச முடியாது. டேய் நீ எந்த அளவுக்கு வன்மமாக இருக்க, நீ எந்த அளவுக்கு நடிச்சிட்டு இருக்கன்றது எங்களுக்கு தெரியும்டா அப்படின்னு பேச முடியாது. ஏன்னா அவன் ரிட்டன் பயங்கரமாக கொடுத்துருவான்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் ராணவன்றனால நம்ம என்ன சொன்னாலும் அவன் ஆமான்னு சிரிச்சிட்டு போவான், இல்லைனா ஆமாம் தப்பு தான் சாரின்னு சொல்லுவான்ற ஒரு இது உங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் எதுக்கு எடுத்தாலும் ராணவ், ராணவ்னா மட்டும் பொய், ராணவ்னா ஃபேக்கு, நீங்களாம் முதல்ல ஒரிஜினல் இருக்கீங்களாடா.
அதான் இப்போ மாடர்ன் தெரேசாஸ் இருக்காங்க இல்லையா, ஜாக்லின், சௌந்தர்யா, அன்ஷிதா, ஜெஃப்ரி, இவங்களாம் ரொம்ப ஸ்வீட்டான பர்சன்ஸ். அதாவது மற்றவங்களுக்குள்ள டாஸ்க் நடக்கும்போது அந்த வீட்டில் மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி போய் குடுக்குடுன்னு நின்று ஐயோ நான் தான் இந்த உலகத்தையே தூக்கி நிறுத்த போகிறேன், பீஸ்ஃபுல்னா நான் தான் அப்படின்ற மாதிரி போவாங்க. அதுவே ராணவுக்கு அப்படின்னா அவன் அடிக்கிறான்டா, அவன் அறிவில்லாத முட்டா பையடா, அவளுக்கு சொன்னால் புரியாது அப்படின்னு பிராண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீரியஸாகவே ராணவ் பார்க்க பாவமாக இருக்குது. ராணவுக்கு ஹெவி பிஆர் ஒர்க் இருக்குது அப்படின்றது நானும் ஒத்துக்கிறேன். ஸோ வெளியே இருந்து பிஆர் ஒர்க் பண்ணுறதை விட இந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க அவங்க டார்கெட் பண்ணி அவனுங்களே பிஆராக மாறிட்டானுங்க ராணுவுக்கு. ராணுவ பயங்கரமாக ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்கன்றதான் உண்மை. ஸோ பாவம் இன்னைக்கு டாஸ்க் மதியத்துக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும். என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.